குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். நவம்பர் மாதம் 13ஆம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:12 உதயமாகின்றது. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இன்றைய தினம் முழுவதுமாக அமிர்த யோகம் கூடிய தினமாக இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் உத்ராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. இப்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் வீட்டில் குழந்தை பேறு சார்ந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆன்மீக ரீதியிலான நாட்டங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்களும் முயற்சிகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவில் சிறு சிறு விரக்தி நிலைகள் இருக்கும். ஆன்மீக ரீதியிலான விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உறவுகளுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் மனதளவில் ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள், இறை ரீதியிலான விஷயங்கள் இதிலெல்லாம் அதிக எண்ண ஓட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்தில் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு.
ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அதிக நாட்டம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பில் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வரலாம். கொஞ்சம் நல்லா முயற்சிகள் எடுக்கும் பொழுது நன்றாக படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதாக சொத்துகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள், நிலம் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் அதிக நாட்டம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய உறவு முறைகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே போல் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் புதிதான ஏதாவது பண்ணை அமைக்கக்கூடிய முயற்சிகள், இல்லைன்னா ஏதாவது பெரிய அளவிலான நிலம் வாங்கக்கூடிய முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சுயமாக முயற்சிகள் எடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. முயற்சிக்கு ஏற்றபடியான நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். புதிதான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் அதிகமானதாக இருக்கும். மனதளவில் தைரியமான சிந்தனைகள் அதிகரிக்கும். அதை மாதிரி துணிச்சலாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கும். பயண ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவில் அதிகப்படியான தைரியங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. புதிதான காரியங்கள் ரீதியில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஊக்கம் நிறைந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய தன வரவுகள் பெருகக்கூடிய தினமாக இருக்கின்றது. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான பேச்சுவார்த்தைகள், இறை ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. கொஞ்சம் கண் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. குடும்ப நபர்களுக்கு ஏதேனும் ஒரு சில வருத்த நிலைகள், ஏதாவது ஒரு சில விரக்தி நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம். ஆன்மீக ரீதியிலான விஷயங்களை அவங்கள மேற்கொள்ள சொல்லுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவுகள், பொருள் வரவுகள் உள்ளிட்ட வரவுகள் நிறைந்த தினமாக இருக்கின்றது. கையிருப்பு பணத்தினுடைய அளவும் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதுபோல பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் ஒரு சிலருடைய வரவுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். சந்திப்புகள் நிகழக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பில் கூடுதல் ஆர்வ நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் இனிய பேச்சுவார்த்தைகள், ஆன்மீக ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார்.
இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இறை ரீதியிலான காரியங்களில் அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இது குறித்த சிந்தனைகள்லேயே உங்களுடைய எண்ண நிலைகள் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. விநாயக பெருமான அதிகமாக இன்றைய தினத்தில் வழிபடுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் இன்றைய தினத்தில் சிறு சிறு மனதளவிலான விரக்தி நிலைகள், ஒரு சில வருத்த நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம். அதையெல்லாம் விடுத்துட்டு தொடர்ந்து முயற்சிகள் எடுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதேனும் ஒரு சில விஷயங்கள் குறித்த எண்ண நிலைகள், முயற்சி நிலைகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகளும் மேலோங்கி இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களை குறித்த சிந்தனை ஓட்டங்கள், உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப மாதிரியான சிந்தனைகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் செயல்பாடுகள், ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முறையில் விற்பனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே போல உங்களுடைய செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். கூடுதலான விரய செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தேவையில்லாத செலவினங்களை முடிஞ்சளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் மன ரீதியிலான உளைச்சல்கள், ஏதாவது விரக்தி நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம். அதை கடந்து செல்ல வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் கண் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அந்த மாதிரி முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். செலவினங்கள் சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல உறக்க நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் லாப நிலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நண்பர்கள், எதிர்பார்த்த உறவு முறைகள், இவங்க வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகளும் நன்மை நிலைகளும் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவில் அதிகப்படியான சந்தோஷங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களும் வெற்றி நிலைகளும் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். விரும்பிய பயணங்கள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் விரும்பிய விஷயங்கள், நாம் நினைத்த காரியங்கள் இருக்குதுன்னா அது குறித்த முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இன்றைய தினத்தில் இருக்கும். புதிதாக தொழில் முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் தொழில் முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கும். தொழில்முறை நட்பு வட்டாரங்களோடு நல்ல இணக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் புதிதான தொழில் முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். மூலிகை சம்பந்தமான விஷயங்கள், சித்தா சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி டெய்லரிங் சம்பந்தமான தொழில் முயற்சிகளில் ஈடுபாடுகள், ஊசி நூல் சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகள், இந்த மாதிரியான தொழில் ரீதியிலான முயற்சிகள் எல்லாமே ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகளும் இருக்கும். தொழில் ரீதியிலான விஷயங்களில் சிறு சிறு விரக்தி நிலைகளும் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து செயல்பட்டுட்டே இருங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. புனித பயணம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் எடுத்துக்கொண்டு அதற்காக உங்களுடைய அர்ப்பணிப்பு செலுத்தக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு தந்தையார், தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்கும் ஆதரவு செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனதளவில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி அயல் நாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள், இல்லைன்னா புதிதாக பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள், இல்லைன்னா அங்கே போய் தொழில் செய்யக்கூடிய முயற்சிகள் இதெல்லாம் இருக்குதுன்னா இந்த மாதிரியான முயற்சிகளை எடுக்கக்கூடிய சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் அஷ்டமம் சந்திராஷ்டமம் நடக்கிறதுனால கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கேரிங்கோடு நாம் நடந்துக்கும் போது தேவையில்லாத பிரச்சனைகளை முடிந்தளவு நாம் தவிர்க்கலாம். அதனால் கவன நிலைகளோடு எந்த ஒரு விஷயத்தையும் மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள் ரீதியிலான விஷயங்களில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் குறித்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதற்குரிய முயற்சிகளை நாம் எடுக்கணும். தீர்வுகளுக்கான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்க வேண்டியதும் கட்டாயமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி பயண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா முடிந்த அளவு இன்றைய தினத்தில் அதை நாம் தவிர்க்கலாம். இந்த மாதிரியான கொஞ்சம் கவன நிலைகளோடு எந்த ஒரு விஷயத்தையும் மேற்கொள்ளும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் கவன நிலைகள் அவசியம். புதிதான முயற்சிகளை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் மனதளவில் சற்று உளைச்சல் நிலைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மன அமைதிக்காக எந்த ஒரு வழிகளை நாம் நாட முடியுமோ அந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினத்தில் மேற்கொள்ள வேண்டியதும் முக்கியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் செயல்பாடுகளில் கவன நிலைகள் அவசியம். புதிதான நபர்கள் கிட்ட கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அதை எடுத்து செய்யுங்க. மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலை நிலைகள் இதெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் இன்றைய தினத்தில் பெருமாள் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரி உறவு முறைகளுக்கு சின்ன சின்ன மனதளவிலான விரக்தி நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. இறை ரீதியிலான முயற்சிகளை அவங்கள மேற்கொள்ள சொல்லுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளியூர் வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் திருமண ரீதியிலான முயற்சிகள், பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், இந்த மாதிரியான முயற்சிகளில் நல்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா புதிதான பிஸ்னஸ் சம்பந்தமான எண்ண நிலைகள் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு ரீதியிலான பயண முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சதுர்ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வேலை ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு சிறிய அளவில் ஏதாவது மன உளைச்சல்கள் இருக்கலாம். பணியிடங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள்னால மனதளவில் சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கலாம். இதில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு செலவுகள் அதிகமாக இருக்கலாம். அதற்காக பண தேவைகள் இருக்கும். தேவைக்கேற்ப கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்களில் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சம்பந்தமான விஷயங்களில் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால கவன நிலைகளோடு இருக்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். புதிதான வேலை தேடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், இதில் உங்களுடைய ஆர்வங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிரிகள் சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.